வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போறோம். திமுக எம்பி கனிமொழி அவர்கள் அவங்க சமூக வலைதளத்தில் ஒரு பதிவை ஷேர் பண்ணியிருக்காங்க. சென்னையில் ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல பெயர் பலகை இருக்கு பார்த்தீங்களா? அந்த பெயர் பலகை புதுப்பிக்கப்பட்டிருக்கு. பழைய பெயர் பலகைக்கும் புதிய பெயர் பலகைக்கும் வித்தியாசத்தை பாருங்க. பழைய பெயர் பலகையில தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி அப்படின்னு சொல்லிட்டு வரிசைப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் புதிய பெயர் பலகையில தமிழ், ஹிந்தி, அதன் பிறகு ஆங்கிலம் அப்படின்னு சொல்லிட்டு திருத்திருக்காங்க. ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க மத்திய அரசாங்கம். கள்ளக்குடியில் தொடங்கியது சென்னை பூங்கா வரை தொடர்கிறது. அவர்கள் ஹிந்தியை திணிப்பதை நிறுத்தப் போவதில்லை, நாம் அதை எதிர்ப்பதில் ஓயப் போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் பதிவு போட்டிருக்காங்க. இந்த பதிவுக்கு பாஜகவினர்கள் annamalai சொன்ன ஒரு விஷயத்தை ஷேர் பண்றாங்க. எப்பெல்லாம் திமுகவுக்கு பிரச்சனை வருதோ, திமுகவுக்கு மக்கள் மத்தியில ஒரு பெரிய நெருக்கடி வருதோ, அப்ப ஆளுநர் எதிர்ப்பு, வடக்கு தெற்கு பிரிவினை, ஹிந்தி திணிப்பு, இது மாதிரியான விஷயங்களை திமுக பேசுவாங்க. இப்போ தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலை ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. சமீபத்தில் சென்னையில் பார்த்தீங்கன்னா பீகாரை சேர்ந்த இளைஞர் குடும்பத்தோட கொலை செய்யப்பட்டிருக்காரா, அதனால சட்டம் ஒழுங்கு நிலை குறித்து கேள்வி எழுந்திருக்கு. இதை மடைமாற்றம் செய்வதற்காக ஹிந்தி திணிப்பு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல திமுக அவங்களுடைய ஆயுதத்தை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு annamalai சில நாட்களுக்கு முன்பாக பேசியிருந்தார். எப்பெல்லாம் திமுகவுக்கு பிரச்சனை வருதோ அப்ப ஹிந்தியை திணிக்கிறாங்க சென்டர் கவர்மெண்ட், ஏர்போர்ட்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவாங்க. அதுதான் இது அப்படின்னு annamalai பேசினதை பாஜகவினர்கள் ஷேர் பண்ணி இப்ப பதிலடி கொடுக்குறாங்க. கனிமொழி அவர்களுடைய இந்த பதிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது என்ன பார்க்க போறோம்? உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சூரியகாந்த் இருக்கார்ல, அவரு ஒரு பலார் கேள்வி ஒன்று எழுப்பியிருக்காரு. தொழிற்சாலைகள் மூடப்படுவதற்கும் தொழில் வளர்ச்சி முடங்குவதற்கும் தொழில் சங்கங்களே முக்கிய காரணம். தொழிற்சங்கங்களால் நாட்டில் எத்தனை தொழிற்சாலைகள் மூடப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு சூரியகாந்த் அவர்கள் ஒரு அதிரடியான கேள்வி எழுப்பியிருக்காரு. பாஜகவினர்கள் சூரியகாந்த் அவர்களுடைய இந்த கேள்வியை வரவேற்கிறாங்க. கம்யூனிஸ்டை சேர்ந்தவர்கள் ஒவ்வொரு தொழிற்சாலையிலையும் வேலை பார்க்குறாங்களே, அந்த வேலை பார்க்குறவங்களுக்குள்ள கம்யூனிஸ்ட் ஊடுருவி தொழிலாளர்களுடைய நலன் காக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தொழிற்சங்கங்களை ஏற்படுத்துவாங்க. பின்னாடி நின்றுக்கிட்டு கம்யூனிஸ்ட் தூண்டி விடுவாங்க போராட்டங்களை. தொழிலாளர்களை போராட்டத்துக்கு தூண்டிவிட்டு தூண்டிவிட்டு பல தொழிற்சாலைகளை மூடியிருக்காங்க. அதை தான் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா இப்போ மறைமுகமாக சொல்லியிருக்காரு. தொழிற்சாலைகள் மூடப்படுவதற்கும் தொழில் வளர்ச்சி முடங்குவதற்கும் தொழிற்சங்கங்களே முக்கிய காரணம். தொழிற்சங்கங்களால் நாட்டில் எத்தனை தொழிற்சாலைகள் மூடப்பட்டுள்ளன அப்படின்னு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா மறைமுகமாக இதை தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு பாஜக ஷேர் பண்றாங்க. இப்போ இந்த விவகாரம் கம்யூனிஸ்டுக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டு. மூணாவது என்ன பார்க்க போறோம்?
டபுள் என்ஜின் டப்பா என்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தமிழகம் முழுவதும் போஸ்டர் ஒட்டிக்கு இருக்காங்க. டப்பா என்ஜின் தமிழகத்தில் ஓடாது அப்படின்னு சொல்லி ஒரு பழைய ஒரு ட்ரெயின், அந்த ட்ரெயினில் என்டிஏ தலைவர்கள்லாம் தொங்கிக்கிட்டே வர மாதிரியான ஒரு போஸ்டர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒட்டப்பட்டிருக்கு. யார் ஒட்டினது அப்படின்னு சொல்லிட்டு எந்த கட்சியுடைய பேரும் போடலை. அந்த போஸ்டரை பிரிண்ட் பண்ணவங்களுடைய பிரிண்டிங் நிறுவனத்துடைய பேரும் போஸ்டரில் போடப்படலை. அதான் என்டிஏ சொல்கிறாங்க, திமுக தான் இதன் பின்னணியில் இருப்பாங்க, திமுக தான் இதுக்கான முக்கிய காரணமாக இருப்பாங்க. ஆனால் திமுக அவங்களுடைய பேரை போடக்கூட பயப்படுறாங்க பார்த்தீங்களா? அந்த பயம் இருக்கட்டும் அப்படின்னு என்டிஏ நேற்றுலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. எங்கெல்லாம் போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கோ அதெல்லாம் கிழிச்சுக்கு இருக்காங்க. இப்போ ஒரு இடத்துல ஒரு வீடியோ ஒன்று வெளிவந்திருக்கு. என்னன்னா, இது மாதிரி போஸ்டர் ஒட்டும் போது பாஜகவை சேர்ந்தவர்கள் அந்த போஸ்டர் ஒட்டுறவங்களை கையும் களவுமா பிடிச்சி யார் இதை ஒட்ட சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. உடனே இந்த போஸ்டர் ஒட்டுறவர் திமுகவுடைய நகர செயலாளர் ஒட்ட சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதில் கொடுக்குறாரு. உடனே பாஜகவை சேர்ந்தவங்க கேட்குறாங்க, ஓ இந்த போஸ்டரை திமுகவுடைய நகர செயலாளர் பிரிண்ட் பண்ணி ஒட்ட சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த போஸ்டர் ஒட்டுறவர் சொல்றாரு, நகர செயலாளர் பிரிண்ட் பண்ணல, மேலிருந்து வந்துச்சு போஸ்டரு, மேலிருந்து இந்த போஸ்டர் அனுப்பப்பட்டு ஒட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு வந்துச்சு, அதை தான் நகர செயலாளர் சொன்னாரு, எங்களுக்கு ஒட்டுறதுக்கு காசு கொடுத்து ஒட்ட சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுக்க இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, திமுக தான் அறிவாலயம் தான் இந்த போஸ்டரை பிரிண்ட் பண்ணி தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளுக்கு அதை அனுப்பி அந்தந்த ஊர்களில் ஒட்ட வச்சிருக்காங்க. இவ்வளவு பண்ணவங்க திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா திமுகவுடைய போட்டோ, ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படத்தை போட்டு பண்ணிருக்கலாம்ல, பயந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்டிஏ கவுண்டர் கொடுக்குறாங்க. இது 3. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சென்டர் கவர்மெண்ட் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 2030க்குள்ள ரேபிஸ் இல்லாத இந்தியாவை உருவாக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல தெருநாய்களை அப்புறப்படுத்துவது தொடர்பான கேஸ் இறுதி விசாரணை கம்ப்ளீட் ஆயிருக்கு. எப்ப வேணாலும் சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு வரலாம். மேக்சிமம் டெல்லி உயர் நீதிமன்றத்துடைய தீர்ப்பை உறுதி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு சுப்ரீம் கோர்ட்டு. குடியிருப்பு பகுதிகள்கிட்ட தெருநாய்கள் இருக்கக்கூடாது, அதை ஊருக்கு ஒதுக்குப்புறமா கொண்டு போங்க, ஒரு காப்பகம் மாதிரி ஒன்றை வச்சு எல்லா தெருநாய்களையும் அங்கே போடுங்க அப்படின்னு டெல்லி உயர்நீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. அதை சுப்ரீம் கோர்ட்டு உறுதிப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த நேரத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, 2030க்குள்ள ரேபிஸ் இல்லாத இந்தியாவை உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த செய்திகள் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.